Hi guys, welcome back to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JEELANI VLOGGER, நான் உங்கள் ஜீலானி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என் கையில் இருக்க ஒரு ஏலியன் பீட்டாக்கு வந்து நான் டேங்க் செட்டப் பண்ண போகிறேன். என் கையில் 6 மாதமாக ஒரு க்ரீன் ஏலியன் பேர் இருக்குது. அதை நான் 6 மந்த்ஸாக க்ரூம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வாங்கும்போது அதை செமி அடல்ட்டில் வாங்கினேன். இன்றைக்கி நான் 6 மந்த்ஸ் வச்சு க்ரூம் பண்ணி அதை அடல்ட் ஆக்கியிருக்கேன். ஒரு 5 விஷயம் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். இந்த 5 டிப்புமே ஒரு கோல்டன் டிப்புன்னு சொல்லலாம். அந்த 5 டிப்புமே அந்த பீட்டாவை சரௌண்ட் பண்ணி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீட்டாக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் டேங்க்கு. அதோட சைஸ் நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணாட்டி பீட்டாஸ் ஈஸியாக அடி ஆகிடும். நானுமே முதல்ல தப்பு பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய பீட்டாஸ்க்கு சின்ன சின்ன 4 இன்ச் பவுலை கொடுத்துட்ருப்பேன். அது பீட்டாஸ் கொஞ்சம் நாளில் இறந்துடும். மினிமமாக 5 லிட்டர்லேருந்து மேக்ஸிமமாக 10 லிட்டருக்குள்ளே ஒரு டேங்க் செட் பண்ணுங்கள். ஏலியன் பீட்டா நீங்கள் வாங்குறீங்கனாலே செகண்ட் இம்பார்ட்டண்டான பாயிண்ட் அப்படின்னா வாட்டர் கண்டிஷன். ஏலியன் பீட்டாஸ் பொறுத்த மாட்டில் ஹார்டி ஃபிஷ் தான் 95% கண்டிஷன் பண்ணணும். ஸோ நான் எப்படி கண்டிஷன் பண்ணணும் என் மெத்தட் அப்போ சொல்லித்தரேன். வாட்டர் சேஞ்ச் பண்ண போகிறேன், இல்லை புதுசாக என்ற ஒரு பீட்டாஸ் வருதுன்னா 4 டேஸ் முன்னாடியே இந்த மாதிரி ஜார்ஸ்லேயோ இல்லை ஒரு டப்ஸ்லேயோ தண்ணி பிடிச்சி அதில் ஏலியன் பீட்டா, பர்டிகுலராக ஏலியன் பீட்டாக்கு நார்மலாக போடுற ஆல்மண்ட் லீஃப், இதில் நான் இப்போ ஒரு ஆல்மண்ட் லீஃப் போட்டிருக்கேன்னா ஏலியனுக்கு இதே ஜார்ஸில் ஒரு 4 ஆல்மண்ட் லீஃப் போட்டு தண்ணி கண்டிஷனாக விட்டுருவேன். உப்பு, ஆன்டிபயாட்டிக் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் மீனை உள்ளே விடுறப்ப அதில் ஆட் பண்ணிப்பேன். நல்லா க்ளீனான வாட்டரில் ஆல்மண்ட் லீஃப் போட்டு தண்ணி கண்டிஷன் ஆகும். ஆனால் ஆரோ இல்லை can water பெஸ்ட்டாக இருக்குது பீட்டாஸ் பொறுத்த மாட்டில். பீட்டா டேங்கோட டாக்டர்னா நம்ம இவரை சொல்லலாம். உதாரணத்துக்கு ஃபின்ராட், ஒயிட் ஸ்பாட்ஸ் மாதிரி நிறைய விஷயங்களை ஆல்மண்ட் லீஃப் எக்ஸ்ட்ராக்டுக்கு வந்து அதை க்யூர் பண்ணுற பவர் இருக்குது. நான் இப்போ கொஞ்ச நாளாக என்னோட ஏலியன் பீட்டாஸை வந்து போர் தண்ணிக்கு பழக்கிட்டு இருக்கேன். டல்லாகிற மாதிரி தெரியல. தேர்ட் டிப் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறேன். டேங்கோட பாட்டமுக்கு நான் வெறும் ரிவர் ஸ்டோன்ஸோட எண்ட் பண்ணிட்டேன். மற்றபடி சாண்ட்ஸு, கலர் ஸ்டோன்ஸு, கிராவல்ஸு, அப்புறம் ரெட் சிப்ஸு இந்த மாதிரி எதுவுமே நான் போடல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நான் வீக்லி வீக்லி பீட்டாஸ்க்கு வந்து 50% வாட்டர் சேஞ்ச் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த டேங்க்கு நான் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது, பண்ணணும். ஸோ அதை ஒரு காரணத்தினால தான் நான் வெறும் ரிவர் ஸ்டோன்ஸோட எண்ட் பண்ணிக்கிட்டேன். ரிவர் ஸ்டோன்ஸ் வைக்கிறதுக்கான மெயினாக 2 காரணம் வந்து பீட்டா சப்போஸ் பயந்துட்டா கூட அந்த ஸ்டோன்ஸ் கீழே போய் ஹைடாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று டேங்குக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான லுக் கொடுக்கும். பிளான்ஸு இப்போ தான் நம்ம மெயினான கட்டத்துக்குள்ளேயே உள்ளே போயிட்டுருக்கோம். ஏன் பிளான்ஸ் டேங்க்கு ரொம்ப முக்கியம்னா நம்ம ஃபிட் பண்ண போகிற இந்த டேங்க்கில் மோட்ரு ஃபில்டருன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. பீட்டாஸ்க்கு வைக்கலாம், பட் நம்ம வைக்கலை. ஃபிஷ்ஷோட வேஸ்ட்ல வர அமோனியா என்ன ஆகும், தண்ணியோட தனியாக கலந்து மீனை போட்டு தள்ளிடும். ஸோ அந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம பிளான்ஸ் ஆட் பண்ணுறோம். டேங்க்கில் நான் டெய்லி 2 மணி நேரம் வெயில் படுற மாதிரி செட் பண்ண போகிறேன். அதனால தான் என் டேங்க்கில் நான் ஃபாக்ஸ் ஸ்டைல் ஆட் பண்ணுறேன். உங்கள் டேங்க்கில் வெயில் படாத அப்படின்னா ஜாவா ஃபார்ம் வெரைட்டிஸில் நீங்கள் எந்த பிளான்ஸ் வேணால் உங்கள் டேங்க்கில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது டார்க்கான சுச்சுவேஷனில் கூட தண்ணியை நல்லா வளரக்கூடிய ரிசல்ட்ஸ் இருக்குது. டேங்க்கில் பிளான்ஸ் போடுறதுனால நம்ம மீனுக்கு ஒரு நல்ல சைக்கிள் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். சைக்கிள்னால் இந்த சைக்கிள் கிடையாது, வாட்டர் சைக்கிள், சரிங்களா?
ஸோ வாட்டர் சேஞ்ச் பற்றி நான் ஏன் இதில் தனியாக பேசுகிறேன் அப்படின்னா, பீட்டாஸ் பொறுத்த மாட்டிலேயே வாட்டர் சேஞ்ச் தான் ஒரு பெரிய பங்களிக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்ல போகிறேன். 2 வீக்ஸ்க்கு மேலே நீங்கள் உங்கள் பீட்டாஸ் தண்ணி மாற்றலை அப்படின்னா பீட்டாஸ்க்கு என்ன ஆகும்? பீட்டாஸ்க்கு வரக்கூடாத டிசீஸ் எல்லாம் வந்து பீட்டா கொஞ்சம் நாளில் பல்ல பொழந்துடும். பேசிக்காக வரக்கூடிய டிசீஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெல்வெட் டிசீஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்துட்டால் 90% பீட்டா காப்பாற்ற முடியாது. அதுக்கப்புறம் ஃபின்ராட் வரும். ஒரு வாட்டரில் வந்து ஒரு மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்கும் பரவாயில்ல, பட் 2 வீக்ஸ்லாம் தாண்டுது அப்படின்னா அந்த வாட்டர் வந்து டெட் வாட்டர் ஆயிரும், தண்ணி செத்துடும். தண்ணிக்கு உசுர் இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ், 100% சொல்கிறேன், தண்ணிக்கு வந்து உசுர் இருக்குது. ஸோ அதனால் தண்ணியை வந்து வீக்லி ஒரு 50% குறைச்சி ஏற்றுங்க. மீனெல்லாம் வெளியே எடுக்க வேணாம், மீனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அழுக்கை மட்டும் ரிமூவ் பண்ணுங்கள். தூக்கி கழுவுறது, சோப் போட்டு கழுவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. நான் பண்ணவும் மாட்டேன். பட் நானும் பிகினராக இருந்தப்போ ஒரு காலத்து தப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் மாற்றிக்கங்க. ஃபீடிங், நான் என்னோடய ஃபிஷ்ஷுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் ஃபீட் பண்ணுவேன். மார்னிங் வந்து டெட்ரா பைட்ஸ் கொடுப்பேன், ஈவினிங் வந்து ஃப்ரோசன் ட்ரை பிளட் வார்ம்ஸ் கொடுக்குறேன். இது ரெண்டுமே ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். என்னால் ஒரு சில சமயம் வந்து லைவ் பிளட் வார்ம்ஸ் வைக்க முடியல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற என்னோடய ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து நான் ப்ரோட்டீன் கொடுக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ரோசன் ட்ரைட் பிளட் வார்ம்ஸை வந்து குப்பைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. என் பீட்டாஸ்க்கெலாம் ட்ரைட் பிளட் வார்ம்ஸ் கொடுத்தா இப்போ வரைக்கும் என்னோடய ஹாபி ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே dried blood worms plus tetra bites கொடுத்து தான் வளர்த்துட்ருக்கேன். ஆனால் இதோட ரெண்டோட காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். ரொம்ப லிமிட்டாக ஃபீட் பண்ணும். எந்த அளவுக்கு அப்படின்னா காலையில் 2 பெல்லட், அந்த டெட்ரா பைட்ஸில் இருக்க 2 சின்ன பெல்லட், ஈவினிங் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு அளவில் புழு அந்த ட்ரைட் பிளட் வார்ம்ஸ். எந்த அளவுக்கு பீட்டாக்கு ஃபீட் கம்மியாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பீட்டாக்கு டிசீஸே வராது. இது ரொம்ப பெரிய சீக்ரெட், வெளியே யாருக்குமே தெரிய வேணாம். பீட்டாஸ்க்கு ஃபீட் கம்மியாக பண்ணுங்கள், உங்கள் பீட்டாஸோட க்ரோத்தை அப்புறம் நீங்களே பார்ப்பீங்க.
ஒருவேளை நம்ம டேங்கை சூப்பராக செட் பண்ணிட்டோம். நான் மேலுக்கு ஒரு தனி டேங்க், ஃபீமேலுக்கு ஒரு தனி டேங்க் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த 2 ஜாரில் வச்சுருந்தேன். ஸோ ஜாரில் வச்சது வந்து நம்ம க்ரூமிங் ப்ராசஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம ஜார்லேருந்து டேங்குக்கு மாற்றிட்டேன். ஸோ ஃபீமேல் டேங்க்லேயும் மேல் டேங்க்லேயும் சேமாக வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரிவர் ஸ்டோன்ஸ் தான் வச்சுருக்கேன். இந்த டைப் ஆஃப் பீடர்ஸ் வந்து ஜம்ப் பண்ணும் நெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மெஸ்கிட்டோ நெட் போட்டு மேலே கவர் பண்ணியிருக்கேன். சின்ன நெட்டு அது போட்டு தான் மேலே கவர் பண்ணியிருக்கேன். ஃபிஷ்ஷஸ்க்கு ப்ரீத்தபுளாக இருக்கும். ஸோ இவங்க ஜம்ப் பண்ணுறதுனால தான் இவங்களுக்கு இந்த கேர் பண்ணியிருக்கேன். So weekly 1 times water change பண்ணி டே 2 டைம்ஸ் லிமிட் ஆஃப் ஃபுட் கொடுத்தா ப்ரீடிங் கண்டிஷன் சூப்பராக ஆயிடுவாங்க. இந்த வீடியோவில் நான் மொத்தமாக ஒரு 5 விஷயத்தை பற்றி பேசியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் நிறையா லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் 2 பேர் பீட்டை வாங்கி இன்றைக்கி கண்டிஷன் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் ப்ரீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ஃபர்மேஷனுக்கு JEELANI VLOGGER subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.